Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோர்க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனலில் TNPSC அண்ட் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு அது இல்லாமல் டிஎன்டெட்டுக்கும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், தமிழுக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும் டிஎன்டெட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ டிஆர்பி தமிழ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் தாராளமாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். அடுத்து புரட்சிக்கவி டெஸ்ட் பேட்ச், இந்த டெஸ்ட் பேட்சுடைய பெயர். ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து அடுத்த வர இருக்கக்கூடிய குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான தமிழ் டெஸ்ட் சீரிஸ். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஆல்ரெடி வந்து நம்ம பேட்ச் போட்டிருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது பொது தமிழுக்கு. இதில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களால் தொண்ணூறு எடுக்க முடியும், தொண்ணூறு ப்ளஸ் எடுக்க முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய பத்து மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, கண்டிப்பாக அட்டன் பண்ணுறீங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அப்படின்றத பொறுத்து மிச்சம் பத்து மார்க் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுடைய விடாமுயற்சி இருந்தால் உங்களுடைய அந்த சாதிக்கும் எண்ணம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து கனவு மட்டும் இல்லாமல் நனவாகும் அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணணும், மைண்டில் வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக இரண்டாயிரம் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். பேட்ச் டீட்டெயில் பார்த்தோன்னா பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, திங்கட்கிழமை ஈவினிங் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து கொஷின்ஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஆன்சர் ஷீட்டும் கொடுத்துருவோம். கொஷின்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்சர் ஆன்சர் வந்து என்ன பண்ணணும், ஓஎம்ஆர் ஷீட்டில் ஆன்சர் மார்க் பண்ணணும். கொஷின் பே கொஷின் ஷீட்டை வச்சு வந்து ஓகேங்களா? ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆன்சர் கீ நாங்கள் கொடுத்துருப்போம். அதை வச்சு ஓஎம்ஆர் ஷீட்டில் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கீழே அந்த ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய பேர் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத காலையில் ஏழு மணிக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். ஈவினிங் ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கான டெஸ்ட் டைம். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் ஏழு மணிக்கு முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? அதுதான் வந்து கரெக்டான நீங்கள் ப்ராப்பராக ஷெடியூல் போட்டு ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு நான் முடிச்சிருவேன். ஏழு மணிக்கு நான் டெஸ்ட் அட்டன் பண்ணிடுவேன். நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். டைம் அப்படின்றத நீங்கள் தான் கன்சியூம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். டெய்லி ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் வந்து இதில் இருக்கும். ஃபுல் மாடல் டெஸ்ட் இது வந்து ஒரு ரிமைண்டர் அப்படின்றதுனால ஜஸ்ட் என்னன்றது ஓவராலாக சொல்லிடுறேன். உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நம்ம டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பிடிஎஃப் டெஸ்ட் கொஷின் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் ஷீட்டும் நாங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓஎம்ஆர் ஷீட் ஷீட் டெஸ்ட்டுன்றதுனால நீங்கள் கண் பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங்கில் ஓஎம்ஆர் ஷீட் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இதில் டெய்லி ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் வரும். அதில் பார்க்கும்போது நம்மளுடைய பேர் இதில் வந்திருக்கு, அதில் ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டாக TNPSC வெளியிடக்கூடியதில் நம்மளோடது வந்து இதே மாதிரி வரணும் அப்படின்ட்டு அந்த மோட்டிவேஷன் வரணுன்றதுக்காக புக் பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுத்துருவோம். வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுத்துருவோம். அது இல்லாமல் மென்டாஸ்ட்டை உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் டெலகிராமில் வந்து உங்களுக்கு மென்டாஸ்ட்டை வந்து ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி உங்களுக்கு இந்த இதில் இந்த டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தினமணி பேப்பர் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு எதில் பே பண்ணணும்னு பார்த்தோம்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் வந்து பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு அந்த இதை என்ன பண்ணணும், எந்த நம்பருக்கு பே பண்ணணும்னு கேட்டோம் அப்படின்னா sixty three eighty one twenty four ninety sixty three. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு அதே நம்பருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு ஜாயின் புரட்சி கவி டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிடுங்க. ஓகேங்களா? அனுப்பிட்டீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணக்கூடிய டீம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெஃபர் பண்ணி உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா?
முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் ஜா இதை ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ், ஓகேங்களா? அந்த சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் உங்கள் டெக்ஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ரெண்டு மெட்டாஸுமே வந்து ஒர்க்கிங் பீப்புள்ஸ் தான். ஸோ டைம் கிடைக்கும் போது தான் ஆட் பண்ணி விட முடியும். ஆட் பண்ணி விடலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் நினச்சிட வேண்டாம், கண்டிப்பாக ஆட் பண்ணி விட்டுருவோம், ஓகேங்களா? நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி ஆறு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணிடுவோம், குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவோம். ஓகே, இதுடைய தேர்வு அட்டவணைன்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளைக்கும் இடையில வந்து ஒவ்வொரு நாள் வந்து இது இருக்கும், ஓகேங்களா? ஸோ கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓவரால் டெஸ்ட்டுக்கு மட்டும் கேப் இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக படித்தோட தான் அப்படியே ஜ ஜஸ்ட் ஒரு கோத்ரூ மாதிரி பண்ணிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டெஸ்ட் பேட்ச்க்கான ஒரு ஓவரால், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப்பும் நம்ம என்ன பண்ணுவோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் வந்து இந்த பிடிஎஃப்பும் கொடுத்துருப்போம். இந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றினா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் இப்போ தான் டேட்டு. இதுக்கப்புறம் வந்து Tamil test batch and maths test batch conduct பண்ண மாட்டோம். ஏன்னா இப்போ கண்டக்ட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா இப்போ கண்டக்ட் பண்ணால் தான் உங்களால் ஈஸியாக ரிவைஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ண முடியும். இதுக்கப்புறம் கண்டக்ட் பண்ணால் கண்டக்ட் பண்ணதே டெஸ்ட் மட்டும் தான் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான இந்த டைம் வந்து இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டான டைமில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Thank you. Doubt எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you.